வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
உக்ரைன் அமைதி பேச்சு, ட்ரம்புடன் சந்திப்பு. நமது முதல் முக்கிய செய்தி உலக அமைதியை நிர்ணயிக்கும் மிக முக்கியமான நிகழ்வான அமெரிக்க ரஷ்ய உச்சி மாநாடு பற்றியது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அவர்களுக்கும் இடையே ஹங்கேரி நாட்டின் தலைநகரான புடாபெஸ்ட் நகரில் ஒரு முக்கிய உச்சி மாநாடு நடைபெறவிருந்தது. இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கம் பல ஆண்டுகளாக நீடித்து வரும் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தையைத் தொடங்குவதாகும். ஆனால் அக்டோபர் 21 மற்றும் 22 தேதிகளில் வாஷிங்டன் வட்டாரங்களில் இருந்து கிடைத்த தகவல்களின்படி இந்த உச்சி மாநாட்டை ஜனாதிபதி ட்ரம்ப் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளார் அல்லது ரத்து செய்துள்ளார். இந்த சந்திப்பு தற்போது நடந்தால் அது ஒரு நேர விரயமாக, வேஸ்ட் ஆஃப் டைம் இருக்கும் என்று அவர் கருதுவதே இதற்கு காரணம். ரஷ்ய வெளியுறவு மந்திரி செர்ஜி லாவ்ரோ உக்ரைனில் உடனடியாக போர் நிறுத்தம் என்பதற்கு ரஷ்யா உடன்படாது என்று சமீபத்தில் கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்தே ட்ரம்ப் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிகிறது. இந்த திடீர் ரத்து உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதில் ஒரு பெரிய தற்காலிக தடையாக பார்க்கப்படுகிறது. ஜப்பானின் வரலாற்று மாற்றம். முதல் பெண் பிரதமர். இரண்டாவதாக நாம் ஆசிய கண்டத்திற்குச் செல்வோம். ஜப்பான் நாட்டின் அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய சகாப்தம் பிறந்துள்ளது. ஜப்பானின் 140 ஆண்டுகால நவீன அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பெண் பிரதமராக பதவியேற்க உள்ளார். அவரது பெயர் சானே தகைச்சி. இவர் ஜப்பானின் ஆளும் லிபரல் டெமாக்ரடிக் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். சானே தகைச்சி தனது கடுமையான தேசியவாத கொள்கைகளுக்காகவும் உறுதியான நிலைப்பாட்டிற்காகவும் ஜப்பானின் இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்படுகிறார். இவர் ஹெவி மெட்டல் இசையை விரும்பும் ஒரு ட்ரம்மர் என்பதும் ஒரு சுவாரஸ்யமான தகவல். இவரது தேர்வு ஜப்பானின் சமூக மற்றும் அரசியல் களத்தில் ஒரு பெரிய மாற்றத்தின் தொடக்கமாக கருதப்படுகிறது. இந்தச் செய்தி அக்டோபர் 22 அன்று உலகெங்கிலும் முக்கியத்துவம் பெற்றது. பிரான்ஸ் முன்னாள் ஜனாதிபதிக்கு சிறை தண்டனை. இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியான நிக்கோலஸ் சர்கோசி தனது 5 ஆண்டுகால சிறை தண்டனையை அனுபவிக்கத் தொடங்கியுள்ளார். அவர் சிறைக்குச் செல்ல வேண்டும் என்ற தீர்ப்பு அக்டோபர் 22ஆம் தேதியான இன்று உறுதி செய்யப்பட்டது. 2012ஆம் ஆண்டு அவர் மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட போது தேர்தல் பிரச்சாரத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிதியின் அளவை விட பன்மடங்கு அதிகமாக செலவு செய்தார் என்பதே அவர் மீதான குற்றச்சாட்டு.
இந்த வழக்கில் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவருக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. ஒரு நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியே சிறைக்குச் செல்வது பிரெஞ்சு அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
இனி இந்திய செய்திகள்.
பீகார் தேர்தல் களம், பிரசாந்த் கிஷோரின் பகிரங்க குற்றச்சாட்டு. தேசிய அரசியலில் பெரும் கவனத்தை பெற்றுள்ள பீகார் மாநில சட்டமன்ற தேர்தல் தொடர்பானது. தேர்தல் வியூக வகுப்பாளராக அறியப்பட்டு தற்போது ஜன் சுராஜ் மூலம் அரசியலில் ஈடுபட்டு வரும் திரு பிரசாந்த் கிஷோர் ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின், அதாவது பிஜேபியின் மூத்த தலைவர்கள் மீது மிகவும் தீவிரமான குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளார். அக்டோபர் 21ஆம் தேதியான நேற்று அவர் வெளியிட்ட அறிக்கையில் தனது வேட்பாளர்களை தேர்தலில் இருந்து வாபஸ் பெறச் சொல்லி பிஜேபியின் உயர்மட்ட தலைவர்களான திரு அமித் ஷா மற்றும் திரு தர்மேந்திர பிரதான் ஆகியோர் நேரடியாக மிரட்டுவதாகவும் அழுத்தம் கொடுப்பதாகவும் கூறியுள்ளார். தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாள் முதலே பீகார் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் பிரசாந்த் கிஷோரின் இந்த குற்றச்சாட்டு மாநில அரசியலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. இது தேர்தல் நேர்மை மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் குறித்த விவாதங்களை நாடு முழுவதும் எழுப்பியுள்ளது. பிஜேபி தரப்பிலிருந்து இதற்கு இன்னும் முறையான பதில் எதுவும் வரவில்லை. இருப்பினும் இந்த குற்றச்சாட்டு இன்றைய அரசியல் செய்திகளில் முக்கிய இடம் பிடித்துள்ளது. இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவு. தூதரகமாக உயர்ந்த இந்திய பிரதிநிதித்துவம். இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையில் ஏற்பட்டுள்ள ஒரு முக்கிய முன்னேற்றம் குறித்த செய்தி. ஆப்கானிஸ்தான் நாட்டின் தலைநகரான காபூல் நகரில் செயல்பட்டு வந்த இந்தியாவின் தொழில்நுட்ப பிரதிநிதித்துவத்தை டெக்னிக்கல் மிஷன் ஒரு முழுமையான தூதரகமாக எம்பசி இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக தரம் உயர்த்தியுள்ளது. இந்த அறிவிப்பு அக்டோபர் 21ஆம் தேதியன்று வெளியானது. சமீபத்தில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு எஸ். ஜெய்சங்கர் அவர்கள் ஆப்கானிஸ்தானின் தற்போதைய நிர்வாகத்தின் பிரதிநிதியான திரு அமீர்கான் முத்தாகி என்பவரை சந்தித்து பேசினார். அந்தச் சந்திப்பைத் தொடர்ந்தே இந்த முக்கிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்திற்குப் பிறகு இந்தியா தனது தூதரக அதிகாரிகளை குறைத்து ஒரு தொழில்நுட்பக் குழுவை மட்டுமே அங்கு நிர்வகித்து வந்தது. தற்போது மீண்டும் அதை ஒரு முழுமையான தூதரகமாக தரம் உயர்த்துவது ஆப்கானிஸ்தான் உடனான இந்தியாவின் உறவை பலப்படுத்துவதிலும் அங்குள்ள இந்திய நலன்களை பாதுகாப்பதிலும் ஒரு குறிப்பிடத்தக்க மற்றும் துணிச்சலான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இந்திய சினிமாவின் மூத்த நடிகர் அஸ்ரானி காலமானார். பாலிவுட் என்று அழைக்கப்படும் ஹிந்தி திரையுலகின் மூத்த மற்றும் புகழ்பெற்ற நடிகரான திரு அஸ்ரானி அவர்கள் தனது 84 வயதில் காலமானார்.
நீண்ட காலமாக உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் அக்டோபர் 21ஆம் தேதியன்று மகாராஷ்டிரா மாநிலத்தின் மும்பை நகரில் காலமானதாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்தனர். சுமார் 5 தசாப்தங்களுக்கு மேலாக திரையுலகில் பயணித்தவர் திரு அஸ்ரானி. அவர் 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக ஷோலே போன்ற புகழ்பெற்ற படங்களில் அவர் ஏற்ற நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்கள் இந்திய சினிமா ரசிகர்களால் என்றும் மறக்க முடியாதவை. அவரது மறைவு இந்திய திரையுலகிற்கு ஒரு பேரிழப்பாகும். பல மூத்த கலைஞர்களும் ரசிகர்களும் அவருக்கு தங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர்.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
தீவிரமடைந்த வடகிழக்கு பருவமழை பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கடந்த 24 மணி நேரமாக தமிழகத்தின் பெரும்பாலான கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அக்டோபர் 22ஆம் தேதியான இன்று சென்னை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவிட்டுள்ளனர். கனமழையின் காரணமாக நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. சென்னையின் முக்கிய நீர் ஆதாரமான செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்மட்டம் அதன் மொத்த உயரமான 24 அடியில் 21 அடிகளை எட்டியுள்ளது. ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அக்டோபர் 21ஆம் தேதி இரவு முதல் வினாடிக்கு 100 கன அடி உபரி நீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இதனால் கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மதுரை வைகை ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அக்டோபர் 21ஆம் தேதியன்று அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி மூலம் ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். அவர் மீட்புப் பணிகளை தயார் நிலையில் வைத்திருக்குமாறும் நிவாரண முகாம்களை திறந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுமாறும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். திருச்செந்தூரில் கந்த சஷ்டி திருவிழா தொடக்கம். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் புகழ்பெற்ற கந்த சஷ்டி திருவிழா அக்டோபர் 22ஆம் தேதியான இன்று கோலாகலமாக தொடங்கியது. இதனை முன்னிட்டு இன்று அதிகாலை கோவிலில் யாகசாலை பூஜைகள் தொடங்கின.
லட்சக்கணக்கான பக்தர்கள் காப்பு கட்டி விரதத்தை தொடங்கியுள்ளனர். இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் வருகின்ற அக்டோபர் 27ஆம் தேதியன்றும் திருக்கல்யாணம் அக்டோபர் 28ஆம் தேதியன்றும் நடைபெறவுள்ளது. கந்த சஷ்டி விழாவைக் காண லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூரில் கூடுவார்கள் என எதிர்பார்ப்பதால் அங்கு 4000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணிக்காக குவிக்கப்பட்டுள்ளனர். பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கோவில் நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து செய்து வருகின்றன. உதகை மலை ரயில் சேவை மூன்றாவது நாளாக ரத்து. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக மேட்டுப்பாளையம் முதல் உதகை வரையிலான புகழ்பெற்ற பாரம்பரிய மலை ரயில் சேவை மூன்றாவது நாளாக இன்றும், அதாவது அக்டோபர் 22ஆம் தேதியும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக நீலகிரி மலைப்பகுதியில் பெய்த மழையால் இந்த மலை ரயில் பாதையில் 2க்கும் மேற்பட்ட இடங்களில் ராட்சத பாறைகள் சரிந்து விழுந்தன. தண்டவாளத்தின் மீது விழுந்த பாறைகளை வெடிவைத்து தகர்த்து அவற்றை அகற்றும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பணிகள் இன்னும் முழுமையாக நிறைவடையாத காரணத்தால் ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதனால் சுற்றுலாப் பயணிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர்.
இத்துடன் Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திக்கலாம். இன்று விடைபெறுகிறேன்.